Hello friends, I am Prithiv Sethu. Thirumavalavan வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறதா சொல்லியிருக்கிறார். வர்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மதுவிலக்கு மாநாடு நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறார். அதோடு மட்டும் இல்லை, நம்ம மு.க. ஸ்டாலினே நேரில் பார்த்து நீங்கள் மதுவிலக்கு மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே போயிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி நான் மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறேன், அதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் உங்களுடைய கருத்து தான் எங்களுடைய கருத்தும், மதுவிலக்கு இதில் எங்களுக்கு பரிபூரணமான எண்ணம் உண்டு. ஆனால் சில சட்ட சிக்கல், என்ன சட்ட சிக்கல் அவர் தான் சொல்லணும். சில சட்ட சிக்கல்ங்கிறதுனால எங்களால் மதுவிலக்கை அமல்படுத்த முடியல. ஆனால் நானும் கண்டிப்பாக மதுவிலக்கை ஆதரிக்கிறேன். அதனால தான் நான் மதுவிலக்கு வேணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். போன எலெக்ஷனில் கூட என்னுடைய கருத்து பூரண மதுவிலக்காக தான் இருந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சில சட்ட சிக்கல் இருந்ததுனால என்னால் அதை அமல்படுத்த முடியல. இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டதுனால நான் எங்கள் கட்சியிலேருந்து ஆர்எஸ் பாரதியவும் இளங்கோவையும் நாங்கள் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் உள்நோக்கம் இருக்குதான்னு சொல்லிட்டு திருமாவளவனை கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, எலெக்ஷனுக்கு இதுக்கும் சம்மந்தம் உண்டுமான்னு கேட்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, ஏற்கனவே எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் நிறையா கிடக்கு, நீங்கள் வந்து நிருபர்கிட்ட என்ன சொல்கிறாரு, இதையும் நீங்கள் எலெக்ஷனையும் ஒட்டு சேர்க்காதீங்க, இணைக்காதீங்க, இது வந்து தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு 1999லேருந்து மது விலக்கில் ரொம்ப பூரணமான எண்ணம் உண்டு. ஆனாலும் இதை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா அரசும் என்ன சொல்லுது, இதில் சட்ட சிக்கல் இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து மதுவிலக்கு நடத்துகிறது எதுக்குன்னா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஏற்பாடு தான் இதே தவிர கண்டிப்பாக வேறு எந்த விதமான எண்ணமும் கிடையாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை வந்து லேசாக கொளுத்தி போட்டு பார்க்குறாரு. அதிமுகவுக்கு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான முயற்சி பண்ணுறாருங்கிறது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ரொம்ப சீக்கிரத்தில் திமுக கூட்டணியிலேருந்து திருமாவளவன் விலகுவார். மற்ற கட்சிகளெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, யார் விலகுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாமளும் விலகி யார் கூட சேரணுமோ சேரலாம், நமக்கு கொள்கையாது குப்பையாது ஒன்றும் கிடையாது, நமக்கு காசு சம்பாதிக்கிறதுக்கு திமுக கூட சேர்ந்து கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ பதவி வகிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருந்தாங்க. இப்போ வந்து மதுவிலக்கு காரணம் காட்டி அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கூடிய விரைவில் திருமாவளவன் திமுக கூட்டணியிலேருந்து வர்றது உறுதி, வெளியேறது உறுதி. மற்றபடி அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.